ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். நமது மதுரை நகரத்தார் பழனி பாதயாத்திரை பூஜை குழுவின் சார்பில் கடந்த பத்தாம் தேதி சனிக்கிழமை நமது மதுரை நகர விடுதியில் காலை ஒன்பது மணி முதல் நமது நகரத்தார்களின் கண்கண்ட தெய்வம் முருகப்பெருமான் ராஜ அலங்காரத்தில் எழுந்தருளி அருள் பாலித்தார். நமது நகரத்தார் புள்ளிகள் பெருகிடவும் நமது பையன்களுக்கும் பெண் பிள்ளைகளுக்கும் திருமணம் கைகூடிடவும் முருகப்பெருமான் திருவருளால் நமது நகரத்தார் வம்சம் தழைத்திடவும் சந்தான பாக்கியம் கிடைத்திடவும் பிள்ளைகள் கல்வியில் மேன்மை அடைந்திடவும் முருகப்பெருமான் அருள் பாலித்தார். அது சமயம் நமது பழனி பாதயாத்திரை பக்தர்களின் கூட்டு வழிபாடும் திருப்பரங்குன்றம் திருமுருகன் திருப்புகழ் குழுவினரின் இன்னிசையும் பழனி காவடி பொது பூஜையும் மிக சிறப்பாக நடைபெற்றிட்டது. அதனைத் தொடர்ந்து காவடி பூஜை விழாவில் நமது பழனி பாதயாத்திரை குருநாதர் கண்டனூர் அருளாடியார் ஐயா பழ பழனியப்ப செட்டியார் அவர்கள் ஆசியுரை வழங்கி திருநீறு பிரசாதம் வழங்கி அருளினார்கள். அவ்வமயம் நடைபெற்ற பக்தி பாடல்கள் சிலவற்றை நாம் இந்த வீடியோவில் கேட்கலாம் வாங்க.
பூவியனன்பர் ஆதியில் பெருமாளே பூரவும் என்று வரவேணும் அன்பு பூரவும் என்று வரவேணும் பூரவும் என்று வரவேணும் அன்பு பூரவும் என்று வரவேணும். வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வேண்டிடும் வரம் தரும் தெய்வத்துக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
வெற்றிவேல் முருகனுக்கு.
அன்பர் மகிழ வரங்களும் அருள்வாயே, அருள்வாயே முருகா அருள்வாயே, அன்பர் மகிழ வரங்களும் அருள்வாயே. பகரும் முத்தமிழ் பொருளும் மைந்தவ பயணம் மற்ற பல வாழ்வும் பழைய முத்தியில் பதமும் நட்போர் வரவும் கற்பக கருவாழ்வும் புகழில் புத்தியில் சரசு பெற்று ஒளியும் அற்புத பெருவாழ்வும் குலநகர்த்திட பலமிடத்தில் குலம் பலத்தினை தருவேன் தகடிலற்றலை தலம் பிறப்பி சரவணத்தினில் பைவோனே தனிவனத்தினில் குணமரத்தில் தழுவும் பொற்பயத்தில் மார்பா சிகர வெற்றினை பகிரும் திரளையின் சுடர் குமரேசா செழுமலர் பொழில் புறமும் திருவிடைக்கழி பெருமாளே அருள்வாயே முருகா அருள்வாயே, அன்பர் மகிழ வரங்களும் அருள்வாயே, அருள்வாயே முருகா அருள்வாயே, அன்பர் மகிழ வரங்கள் அருள்வாயே.
அன்பர் மகிழ வரங்கள் அருள்வாயே. நான்கு வரிகள் கந்தர் அனுபூதி. தரவாகிய கல்வி உலாத்தடை சென்று இரவாவரை பொருள் நீங்குவையோ புறவா குமரா புலிசாய்ந்தருள் தரவா சிவயோ தயாபரணி செங்கோடமர்ந்த பெருமாளே மங்காமலுந்தன் அருள்தாராய். செங்கோடமர்ந்த பெருமாளே அங்காடி அங்கை கொண்டாடியே கைத்தாக்குனைந்த குலமீரே பண்பாடு பண்பாடுகின்ற பங்கேறு தங்கள் முகமீரே. மந்தாரம் மஞ்சள் சந்தாரம் ஒன்றி பண்பாடலங்கை தனமீரே. மண்டாதை கொண்டு விட்டாவினைத்து மங்காமலுந்தன் அருள்தாராய். அஞ்சாமரங்கன் மைந்தாவிலங்கு கஞ்சாமுகுந்தன் மருகோனே. கஞ்சாவிலங்கால் ஒன்றாது கண்ட கண்டாவரம்பை மணவாளா. செங்காடரங்க கொன்றாகடம்பு இந்தோதினம்ப அணிவோனே. இங்கோடரங்க செங்கோடரங்கு செங்கோடமர்ந்த பெருமாளே. செங்கோடமர்ந்த பெருமாளே செங்கோடமர்ந்த பெருமாளே மங்காமலுந்தன் அருள்தாராய். அண்டாரம் அஞ்சல் சந்தாரம் ஒன்றி மண்பாத கங்கை தனமீரே. மண்டாதை கொண்டே விட்டாவினைத்து மங்காமலுந்தன் அருள்தாராய். செங்கோடமர்ந்த பெருமாளே மங்காமலுந்தன் அருள்தாராய். செங்கோடமர்ந்த பெருமாளே மங்காமலுந்தன் அருள்தாராய். மங்காமலுந்தன் அருள்தாராய். வெற்றிவேல் முருகனுக்கு.
வர வேண்டும் முருகா வர வேண்டும், ஆடுமயில் உடனாடி வர வேண்டும்.
வர வேண்டும் முருகா வர வேண்டும், ஆடுமயில் உடனாடி வர வேண்டும். வர வேண்டும் முருகா வர வேண்டும், ஆடுமயில் உடன் ஆடி வர வேண்டும்.
மண்டலமும் முனிவோரும் எண்ணிக்கையை உடனே மங்கினனும் அயனாரும் எண்ணிக்கான மங்கையுடன் அரிதானும் மயிலுடனாடி
வர வேண்டும் முருகா வர வேண்டும், ஆடுமயில் உடன் ஆடி வர வேண்டும். வர வேண்டும் முருகா வர வேண்டும், ஆடுமயில் உடன் ஆடி வர வேண்டும்.
குமரா இங்கே வருவாயே, முருகா குமரா இங்கே வருவாயே. சினத்தவர் குடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் எதிர்த்தவர் ஒழிக்கும் சினமாக சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென் அறிவோம் யாம், திருப்புகழ் நெருப்பென் அறிவோம் யாம். நினைத்ததும் அளிக்கும் மனத்தையும் முறுக்கும் நிதிக்கருவருக்கும் பிறவாமல் நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் பிடிக்கும் இறை புகழ் உரைக்கும் செயல்தாராய், இறை புகழ் உரைக்கும் செயல்தாராய். தன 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 தன் திகி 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 தி தகு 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 தன் தனவேரி தடு துடு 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 என துடி துடி தளத்துடன் நடக்கும் ஒரு சூரர், தளத்துடன் நடக்கும் ஒரு சூரர். சினத்தையும் முடக்க கரித்த மலை முற்றும் சிரித்தெறி கொளுத்தும் கதிர்வேலா தினை திரி கூறப்பெண் தனத்தினில் சுகித்த திருத்தணி இருக்கும் பெருமாளே, திருத்தணி இருக்கும் பெருமாளே. முருகா குமரா இங்கே வருவாயே. முருகா குமரா இங்கே வருவாயே. நினைத்ததும் அளிக்கும் மனத்தையும் முறுக்கும் நிசிகருவருக்கும் திரவாமல் நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் திரைப்புகழ் உரைக்கும் செயல்தாராய் திரைப்புகழ் உரைக்கும் செயல்தாராய். முருகா குமரா இங்கே வருவாயே. முருகா குமரா இங்கே வருவாயே. வெற்றிவேல் முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு. பாடல் எண்பது. வரவேணும் மாலை தர வேணும் எனக்கு தர வேணும் இங்கே வர வேணும் முருகா வர வேணும் மாலை தர வேணும் எனக்கு தர வேணும். விரல் மாறணைந்து மலர் வாலி சிந்த மிக வானிலிருந்து வெயில் காய மிதவாடை வந்து தலை போல ஒன்ற வினை மால தந்த வகை கூற புறவான கொன்றில் உரை வேலை கொண்ட கொடிதான துன்பமய தீர குளிர் மாலை இந்த நனி மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ மறிமானு கந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா மலை மாவு சிந்த அடைவேலையன் வடிவேலறிந்த அதிவீரா அறிவால் அறிந்து இறைஞ்சும் அடியாரிறை தலைவோனே அழகான செம்பன் மயில் மேல் அமர்ந்த அலைவாயு கண்ட பெருமாளே இங்கே வர வேண்டும் முருகா வர வேண்டும் மாலை தர வேண்டும் எனக்கு தர வேண்டும் வர வேண்டும் முருகா வர வேண்டும் மாலை தர வேண்டும் எனக்கு தர வேண்டும். கரிய முகில் போதும் நிழலகம் ஆர கயல் கொருத வேலின் விழி மாட கலவிகளில் மூழ்கி மிகவதபடி கரவமுளதோய அணையூடே விரக மதுவான மதன கதையோ பெரிய நாடும் உலகோர்கள் விதரண மகான வகை நகைகள் கூ விடுவதன் முன் ஞான அறிவிரம தேவர் முனிவர் சிவையோ அவர்கள் புகழோத புவி மீதே நடராஜன் பரவு குரு அமரர் குலநேச குமரேசா திரகரகவால் அறிவை ஒரு பாக திகழ் நரகமேனி திருவளரும் மாதி புரிய தனிமே ஜெய முருக தேவ பெருமாளே.
முருகா வர வேண்டும், மாலை தர வேண்டும், எமக்கு தர வேண்டும். வர வேண்டும் முருகா வர வேண்டும், மாலை தர வேண்டும், எனக்கு தர வேண்டும். வர வேண்டும் முருகா வர வேண்டும், மாலை தர வேண்டும், எனக்கு தர வேண்டும். வர வேண்டும் முருகா வர வேண்டும், மாலை தர வேண்டும், எனக்கு தர வேண்டும்.
நீ வருவாய் பழனி ஆண்டவா, உனதருள் கிடைத்தால் நலம் பெறுவோம் பழனி ஆண்டவா.
நான் அழைத்தால் நீ வருவாய் பழனி ஆண்டவா, உன்னருள் கிடைத்தால் நலம் பெறுவோம் பழனி ஆண்டவா.
சரணகோஷம் மலையை சுற்றி எதிரொலிக்குது, அதை காண வரும் பக்தர் கூட்டம் மனம் இனிக்குது. சரணகோஷம் மலையை
மலையை சுற்றி எதிரொலிக்குது, உன்னை காண வரும் பக்தர்களின் மனம் இனிக்குது.
கடந்து வந்த பாதையெல்லாம் கஷ்டம் நிறைந்தது.
கடந்து வந்த பாதையெல்லாம் கஷ்டம் நிறைந்தது.
கந்தா உன்னை கண்டவுடன் காற்றில் பறந்தது. கந்தா
உன்னை கண்டவுடன் காற்றில் பறந்தது. நான் அழைத்தால் நீ வருவாய் பழனி ஆண்டவா, உன் அருள் கிடைத்தால் நலம் பெறுவோம் பழனி ஆண்டவா.
தங்கரதம் மீதமர்ந்து தரணி ஆள்பவா,
தங்கரதம் மீதமர்ந்து தரணி ஆள்பவா,
தங்கமன கோயில் உண்டு தங்க ஓடிவா. தங்கரதம் மீதமர்ந்து
தரணி ஆள்பவா, தங்கமன கோவிலுண்டு தங்க ஓடிவா.
ஆறுதலை பன்னிரு ஐயா வேலவா,
ஆறுதலை பன்னிரு ஐயா வேலவா,
பழனி ஆண்டவனின் பொறுத்து காக்கவா, எங்கள்
பொன்பழனி ஆண்டவன் பொறுத்து காக்கவா. நான் அழைத்தால் நீ வருவாய் பழனி ஆண்டவா, உன் அருள் கிடைத்தால் நலம் பெறுவோம் பழனி ஆண்டவா.
ஆறுபடை வீட்டினிலே அமர்ந்த மன்னவா, ஆறுபடை
உங்களை வீட்டிலே அமர்ந்த மன்னவா,
ஆனைமுகன் தம்பியாக அவதரித்தவா, ஆறுபடை
வீட்டிலே அமர்ந்த மன்னவா, ஆனை முகன் தம்பியாக அவதரித்தவா.
கொங்கு மண்டு பக்தர்களின் புகழில் சிறந்தவா,
பொங்கு மண்டு பக்தர்களின் புகழ் தீர்த்தவா. பழனி ஆண்டவனை பொறுத்து காக்கவா, பொன்பழனி ஆண்டவனை பொறுத்து காக்கவா.
எங்கள்
நான் அழைத்தால் நீ வருவாய் பழனி ஆண்டவா, உன் அருள் கிடைத்தால் நலம் பெறுவோம் பழனி ஆண்டவா.
வழிநடுக உந்தன் நாமம் உச்சரிக்கையில், விழியிரண்டும் கண்ணீரில் தத்தளிக்கையில்,
வழிநடுவே உந்தன் நாமம் உச்சரிக்கையில், விழி இரண்டும் கண்ணீர் தத்தளிக்கையில்,
அருள் காட்சி தர வேண்டும் உன்னை அழைக்கையில்,
அருள் காட்சி தர வேண்டும் உன்னை அழைக்கையில்.
அரோகரா என்று சொல்ல வழி பிறக்குது,
அரோகரா என்று சொல்ல சக்தி பிறக்குது. அழைத்தால் நான் அழைத்தால் நீ வரும் பழனி ஆண்டவா, உன் அருள் கிடைத்தால் நலம் பெறுவோம் பழனி ஆண்டவா.
நான் அழைத்தால்
நீ வரும் பழனி ஆண்டவா, உன் அருள் கிடைத்தால் நலம் பெறுவோம் பழனி ஆண்டவா.
முருகனுக்கு அரோகரா. அகரமுமாகி அதிபனுமாகி அதிகமுமாகி அகமாகி அயனனாவாகி அரியனாவாகி அரணனாவாகி அவர் மேலார் இகரமும் ஆகி எவைகளும் ஆகி இனிமையும் ஆகி வருவோனே. திருநிலமீதில் எளியனும் வாழ எனது முன் ஓடி வர வேண்டும். பகவதியாகி மருமுகளாகி மகிழ்களில் கூறும் வடிவோனே. வனமுறை வேடன் அருளிய பூஜை மகிழ்தனில் நாமமுடையோனே. செகலனச் சேகு ரகுதிவின் சோதி திவியன ஆடுமயிலோனே. திருமணி வான பழமுதிர் சோலை மலைவிசை மேவு பெருமாளே. திருநிலாமீதில் எளியனும் வாழ எனது முன் ஓடி வர வேணும். எனது முன் ஓடி வர வேணும்.
எனது முன் ஓடி வர வேண்டும். மகிழ் கதிர்காமமுடையோனே, மகிழ் கதிர்காமமுடையோனே.
நீலமயில் ஏறி வந்து அருள்வாயே, புதிமலை மீது கந்த பெருமாளே, நீலமயில் ஏறி வந்து அருள்வாயே. ஆதிமகமாயி அம்மை தேவி சிவனார் மயில் ஆவுடைய மாது தந்த குமரேசா, ஆதரவதாய் வருந்தி ஆதி அருணேசனை ஆளுமுனையே வணங்க அருள்வாயே, ஆளுமுனையே வணங்க அருள்வாயே. முதமது மனவைந்து வேடமிடவே பூரண சிவாகமங்கள் அறியாதே, கூடுமுறை மாதங்கள் ஆசை வகையை நினை போகமுறவே விரும்பும் அடியேனை, போகமுறவே விரும்பும் அடியேனை. நிலையவராயிரங்கி நேசவருளே புரி நீதி நெறியே விளங்க உபதேச நேர்மை சிவனாதிகந்த காதிலுரை வேதம் நீலமயில் ஏறி வந்த வடிவேலா, நீலமயில் ஏறி வந்த வடிவேலா. போதுமறையாக வந்த யோகம் அதுவே புரி குடியுணர்வாக தங்கள் வினை தீர குடுமுயலாய் ஓசையுடன் வாழ்வுதல் புவிமலை மீது வந்த பெருமாளே, புவிமலை மீது வந்த பெருமாளே, நீலமயில் ஏறி வந்து அருள்வாயே, புவிமலை மீது கந்த பெருமாளே, நீலமயில் ஏறி வந்து ஆதிமகமாயி அம்மை தேவி சிவனார் மகிழ் ஆவுடைய மாது தந்த குமரேசா, ஆதரவதாய் வருந்தி ஆதி அருணேசனை ஆளுமுனையே வணங்க அருள்வாயே, ஆளுமுனையே வணங்க அருள்வாயே. புதிமலை மீது கண்ட பெருமாளே, நீலமயில் ஏறி வந்து அருள்வாயே, புதிமலை மீது கண்ட பெருமாளே, நீலமயில் ஏறி வந்து அருள்வாயே. வெற்றிவேல் முருகனுக்கு, வேண்டிடும் வரம் தரும் தெய்வத்துக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ ஜெய ஜெய அருணாச்சல சிவ நம, ஜெய ஜெய அருணாச்சல சிவ நம, ஜெய ஜெய அருணாச்சல நம சிவய திருமூலா, ஜெய ஜெய அருணாச்சல நம சிவ, ஜெய ஜெய அருணாச்சல நம ஜெய ஜெய அருணாச்சல சிவய நம பெருமாளே, ஜெய ஜெய அருணாச்சல சரணா திரியென உருகி ஜெய ஜெய குருவா நியமென மருவி சுடதாலை. சிவ சிவ சரணா திரிசய சயன சரணிசை தொழுதே தீய சுவை பெருக திருவடி சிவவாக்கிய கடலமுதை குடியேனோ. ஜெய ஜெய சரணா திரியென முனிவர் கணமிது வினையா இடுமென மருவ ஜடமுனி மலைமேல் கவுனர்கள் அவிய சுடும்பேரா. திருமுடி அடிவார் திடுமென இருவர் கடிதலை தெரியா படியின அருண சிவசுடர் சீனா கவரிரு செவியில் புகழ்வோனே. ஜெய ஜெய சரணா திரியெனும் அடிய இருவினை பொடியா தீய சுடை வெளியில் திருநடமிதுவா திடுமென மகிழ்ந்தோ குருநாதா. திகழ்கிளி மொழிவா சுவையிதழ் அமுத புறமகள் மலை மேல் புதுமணம் அருவி சிவகிரி அருணா கிரிதல மகிழ்கோ பெருமாளே. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ சிவ அருணாச்சலா அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ
அருணாச்சலா.
சிவ சிவ சரணா திரிசய சயன சரணிசை தொழுதே தீய சுவை பெருக திருவடி சிவவாக்கிய கடலமுதை குடியேனோ. அருணாச்சல சிவ
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா.
அருணாச்சல சிவ அருணாச்சல அருணாச்சல சிவ
அருணாச்சலா.
அருணாச்சல சிவ அருணாச்சலா. வெற்றிவேல் முருகனுக்கு. பாடல் நூத்தி எட்டு.
பஜனை பாடல்களை கேட்டு மகிழ்ந்த அனைவருக்கும் நமது முருகப்பெருமானின் திருவருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களையெல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.